அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அற்புதமான உரை நிகழ்த்திய நமது மஸ்ஜிதின் தலைமை இமாம் மரியாதைக்குரிய ஹதரத் பெருந்தகை அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அவர்கள் சொன்ன செய்தியை தொடர்ந்து இன்றும் ஒரு சில செய்திகள். அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு நமது ஃபக்கீர் லபி ஜமாத் மஸ்ஜிதில் கடந்த எட்டு ஆண்டு ஆண்டுகளாக ஹைருல் பரியா மகளிர் அரபிக் கல்லூரி என்கிற ஒரு அரபி மதரசா நமது முஹல்லாவை சார்ந்த பெண் பிள்ளைகள் இஸ்லாமிய மார்க்க கல்வி பெற்று ஆலிமாக ஆவதற்குண்டான ஒரு ஏற்பாடு செய்து சிறப்பான முறையில் நடைபெற்று வருகின்றன. அதில் கடந்த ஆறு ஆண்டுகளாக நமது கிளையில் ஓதிய மாணவர்களும் மற்ற கிளையில் ஓதிய மாணவர்களும் சேர்ந்து பட்டம் பெற்று வருகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் வருகிற முப்பதாம் தேதி விஏஎம் மஹாலில் ஹைருல் பரியாவுடைய பட்டமளிப்பு விழா நடைபெற உள்ளது. அதில் நமது மஸ்ஜிதில் ஓதி பட்டம் பெற்ற ஹைரியாக்களும் பட்டம் பெற உள்ளார்கள். இது மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இதில் வருத்தமான விஷயம் என்னன்னு சொன்னால், கடந்த ஆண்டுகளில் நமது முஹல்லாவில் பெண்கள் ஆலிமாவாக ஓதுவதற்குண்டான மதரசா வசதிகள் இல்லாமல் இருந்தது. அதனால் நம்ம இது வந்து வளமையாக உங்களுக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். இதுக்கு நீங்கள் எப்போ தான் நமக்கு பெரிதும் ஒத்துழைப்பு தர போகிறீங்கன்னு தெரியலை. காற்று உள்ள போதே தூற்றிக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த வாய்ப்பு இருக்கிற வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ். சில நியாமத்துகளை அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் அந்த நியாமத்தை கொடுக்குற வரைக்கும் அதை முறையாக நம்ம பயன்படுத்திக்கணும். ஆரோக்கியம் இருக்கிற வரைக்கும் நாம் என்னென்ன நல்ல அமல்கள் நற்காரியங்கள்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சிடணும். வசதி இருக்கும் பொழுது ஹஜ்ஜை நிறைவேற்றிடணும், ஜக்காத்தை கொடுத்துடணும். வசதி இருக்கும்போது உடல் வசதியோ பொருளாதார வசதியெல்லாம் இருந்து ஒருத்தர் ஹஜ்ஜு செய்யலைன்னு சொன்னால் கடைசியாக அந்த நசீபை இல்லாமல் அவருக்கு மௌத்தே வந்துடும். இது வந்து அது மாதிரி இது நான் சொல்லலை, சல்லல்லாஹு ஹதீஸ் இருக்குது. அதனால இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாத்தையும் நம்ம வந்து முறையாக பயன்படுத்தாமல் நிறைய விட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு கிளாஸ்லேயும் அஞ்சு பிள்ளைங்க பத்து பிள்ளைங்க படிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. வீடு வீடாக போய் ஆளுகளை கேன்வாஸ் பண்ணி பிடிச்சி கொண்டு வந்து ஓத வைக்கிறதா இருக்குது. இந்த நிலைமை ஒரு சந்தோஷமாக பெருமைப்படக்கூடிய விஷயமா, நீங்களாம் வருத்தப்படக்கூடிய விஷயமா? ஒரு வீட்டில் குழந்தை பிறந்துட்டா மூணாவது வயசுலேயே ப்ரீகேஜியில் கொண்டு போய் சேர்த்துறாங்க, எல்கேஜி சேர்க்குறாங்க, யூகேஜி சேர்க்குறாங்க. அந்த படிப்பு இந்த எல்லா படிப்பும் படிக்க வச்சு டியூஷன் சொல்லி உலக கல்விக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குற நீங்கள் மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா இல்லையா? அது உங்கள் மீது கட்டாய கடமை. நீங்கள் மார்க்க கல்வி பெறுவதற்குண்டான ஏற்பாடுகளை நீங்கள் செய்யணும். மற்ற பிரான்ச்லேயாவது பல கண்டிஷன்கள் இருக்கலாம். நமது பிரான்ச்சில் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், குர்ஆன் ஓத தெரிஞ்சிருக்கணும், அது மட்டும் தான் கண்டிஷன் வச்சுருக்கிறோம். மற்ற பிரான்ச்சில் பத்து பன்னெண்டு படிச்சிருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம இதில் வந்து நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், எப்படியோ நீங்கள் ஆலிமாவாக ஆகி மார்க்கத்தை கற்றுக்கிட்டால் போதுன்றதுக்காக அந்த அனுமதியை வாங்கி வச்சு நம்ம வந்து படிப்பு குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஆலிம் மார்க்க இஸ்லாமிய மார்க்கத்தை கற்றுக்கிட்டு போகணும்னு சொல்லி அதற்குண்டான ஏற்பாடு செய்து சாதாரணமாக நடக்கலை போலன்னா மூணு உஸ்தாதுமார்களுக்கு சம்பளம் கொடுக்கறது, அது இல்லாமல் கண்காணிப்பு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு பணம் கொடுக்கறது, இதற்குண்டான செலவினங்கள், கரண்ட் பில்லுகள், போக்குவரத்து, இதை எடுத்து நடத்துறது பல லட்சக்கணக்கான செலவு ரூபா செலவாகிட்டு இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் அவ்வளோ லட்சம் சு ரூபா செலவு பண்ணி நம்ம மஸ்ஜிதில் நம்ம மொஹல்லாவில் இப்படி ஒரு மதரசாவை நம்ம ஏற்படுத்தியிருக்கிறோம். இது சாதாரணமான மதரசா இல்லை. அஹ்ல சுன்னத் வல் ஜமாத்துடைய கொள்கை அடிப்படையில் இந்த மதரசா நடக்குது. அதனுடைய அதுவும் தமிழகத்தில் தலை சிறந்த எல்லாராலும் அறிமுகமான மிகப்பெரிய உஸ்தாத்னா நம்ம அரு அமை நமக்கு முன்னால் அமர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய அல்லாமா அல்லா ஆரிஃபுல்லா டாக்டர் எம் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் ஜிப்லா தாவூத் பர்காத்துல்லா ஆலியா, அல்லாஹ் அவங்களுக்கு நீண்ட ஆயுசு ஆஃபீஸ் சலாமத் தரட்டும். அவர்களால் இந்தியாவில் இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற பல பேர்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சுன்னத் ஜமாத் தான் ஒரிஜினலான கொள்கை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வழிகாட்டுதல் இதுதான் நேர்மையானதுன்றதை ஆணித்தரமாக மற்றவங்களுக்கு எடுத்து சொல்கிற அளவுக்கு நாம இன்னைக்கு முன் தெரிஞ்சு வந்திருக்கோம்னு சொன்னால் அவங்களோட எடுத்த ஒரு பெரும் முயற்சி. குரானில் ஏட்டில் இருந்தது, ஆனால் அந்த ஏட்டில் உள்ளதை நம்ம ஆட்கள் வந்து முன்னகரத்தில் நம்பி அதன்படி செயல்பட்டு இருந்தாங்க. ஆனால் அதை பற்றி கேட்டால் தராவி இருபது ரக்காத்தா, தொழுகை எட்டு ரக்கா எத்தனை ரக்காத்துமா அப்படின்னு கேட்டால் இருபது ரக்காத்தான்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன ஆதாரம் கேட்டால் நம்ம ஆளுங்களுக்கு தெரியாது. ஆனால் இருக்கிற கொள்கை சத்திய கொள்கை உண்மையானது தான். அதை ஓடுது ஓதுறது கூடும் ஜாயிஸ்ன்னு சொல்லி ஓதுவாங்க. அதுக்கு ஆதாரம் எங்கே இருக்குங்க காட்டுங்கன்னு சொன்னால் தெரியாது. இதனால என்ன பண்ணாங்க, குருட்டுத்தனமான தவறான ஒரு ஹதீஸுகளை தவறான முறையில் ஹதீஸுக்கு அர்த்தம் வச்சு தவறான ஒரு வழிகாட்டுதல் பண்ணும்போது அவன்கிட்ட ஏற்று பேச தெரியாமல் அதில் ஏமாந்து போய் பல பிள்ளைகள் அவர்கள் பின்னால் போயிட்டாங்க.
அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது உண்மையான ஒரு வழிகாட்டுதலை எடுத்து காட்டுறதுக்கு சரியான ஆள் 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 இல்லாதனால ஆலிம்கள்லாம் புறமுதுகு காட்டிட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆலிம்களையே குறை பேசக்கூடிய ஒரு காலம் இருந்தது. அதை அடித்து நொறுக்கி நேருக்கு நேராக போய் நின்று அவர்கள் மீடியாவில் வந்தாங்க, மீடியாவில் புத்தக வடிவில் வந்தாங்க, புத்தகத்தில் நேருக்கு நேராக சவால் சவால் நாங்கள் வாப்பா சவாலுக்கு தயார்னு சொல்லி முத முதல்ல போய் அவங்களுக்கு முன்னால் நேரில் நேராக உட்காந்து என்ன தலைப்பில் வரையவா பேசுன்னு சொல்லி எல்லா தலைப்பையும் பேசி இப்போ அவன் தலைப்பு சொல்கிறதுக்கு பயப்படுறான். இப்போ விவாதம்லாம் வேண்டாம் விடு, விவாதத்தை கூப்பிட்டு போட்டு இப்போ நம்ம கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம், நீ என்ன தலைப்பில் வர தயாராக இருந்தாலும் நாங்கள் வர தயார்ப்பான்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் வரல. நிஜமா அல்ஹம்துலில்லாஹ் உஸ்தாத் அவர்கள் அதில் களத்தில் இறங்கி நேருக்கு நேராக களம் கண்டு அவர்களை மண்ணை கவு வச்சு நேருக்கு நேராக ஆதாரத்தை போட்ட பிறகு இப்போ நம்ம ஆட்கள்லாம் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குது. என்ன ஹதீஸ்க்கு ஆதாரம் வேணும் நம்ம ஆட்கள் ஏற்று சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு தமிழகம் திரும்பி இருக்குன்னு சொன்னால் அவர்கள் எடுத்த பெரும் முயற்சி. அந்த பெரிய மகான் அவர்கள் நடத்தக்கூடிய அந்த மதரசா தான் ஹைருல் பரியா மகளிர் அரபிக் கல்லூரி. அந்த மதரசால அவங்க முதல்வராக இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட மதரசாவை தம் பல இடங்களில் நாலஞ்சு ஆறு ஏழு பிரான்ச் நடக்குது. சரி, நம்ம முகலாலே அந்த மதரசாவை, ஏன்னா நம்ம முகலாலேருந்து ஏற்கஞ்சேரியில போய் ஆலிமா பட்டம் வாங்கிட்டு வந்த பிள்ளைகளும் நம்ம முகலால இருக்கிறாங்க. இங்கேருந்து பாவம் சிரமப்பட்டு ஆட்டோவில் போயிட்டு ஆட்டோவில் வருவாங்க. அவ்வளோ சிரமம் எடுத்து அந்த ஆலிமா ஓதுறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி, இந்த மாதிரிலாம் ஒரு சூழல் இருக்குது. நம்ம பள்ளியில் நம்ம இப்போ நம்ம அல்ஹம்துலில்லாஹ் நிர்வாகத்தில் வந்து பல வருடங்கள் ஆயிடுச்சு, சுமார் பத்து வருஷத்தை தாண்டி போய்கிட்டு இருக்கு. அல்லாஹ் ஞாபகம் செஞ்சுருக்கிறான். இந்த மதர் மஸ்ஜிதில் நம்ம பொறுப்பு வந்த பிறகு பல சேவைகள் நடந்துகிட்டு இருக்குது. வலிமார்களை கொண்டாடிட்டு இருக்கோம். மெயினாக வலிமார்களை கொண்டாலே அல்லாஹ் நம்மளை வந்து அல்லாஹ் நம்மளை கொண்டாட ஆரம்பிச்சிடும். அல்ஹம்துலில்லாஹ் ஈர உலகத்துல நமக்கு வெற்றி கிடைக்கும். பல பல நன்மைகள் மஸ்ஜித் சேவைக்குழு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதனால பல பேர் பிரயோஜனம் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பைத்துல் மால் ஆரம்பிச்சு அது சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. இது மாதிரி நம்ம மஸ்ஜிதில் பாருங்க, இன்னைக்கு கோடை கால பயிற்சி வகுப்பு வகுப்புலாம் நட ஆரம்பிச்சிருக்கிறோம். அது சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. முதல்ல வந்து அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் வந்த பிள்ளைகளுக்கு செலவாத்து ஓத சொன்னால் செலவாத்து தெரியலை. இன்னைக்கு முதல் கிளாஸை செலவாத்தை மனப்பாடம் பண்ண வச்சு செலவாத்து ஓத வச்சு செலவாத்துடைய சிறப்புகளை சொல்லி இன்னைக்கு முதல் கிளாஸை செலவாத்து தான் அந்த பிள்ளைங்களுக்கு. அல்ஹம்துலில்லாஹ் வந்த பிள்ளைகள் சுமார் ஒரு முப்பது பிள்ளைங்க கிட்ட நெருங்கி வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அத்தனை பிள்ளைகளுமே செலவாத்து ஓத கற்றுக்கிட்டாங்க. இன்னைக்கு எல்லா பிள்ளைகளுமே அல்ஹம்துலில்லாஹ் ஒரு இருபது முப்பது செலவாத்தை எல்லாருமே அவங்க வாயால் சொல்லி மனப்பாடமாக சொல்லிட்டு போனாங்க. ஆக இந்த மஸ்ஜிதில் நிறைய சேவைகள் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ இந்த மதரசாவை நம்ம ரொம்ப சிரமப்பட்டு பல லட்சங்கள் செலவு பண்ணி நடத்தும் பொழுது நாங்கள் வந்து வருஷம் வருஷம் இப்போ எட்டு வருஷம் ஆயிடுச்சு. எட்டு வருஷம் முடிஞ்சு இப்போ ஒன்பதாவது வருஷம், அடுத்த மாதம் ஒன்பதாவது வருஷம் துவக்க விழான்னு ஆரம்பிச்சிருவோம். மதரசா வருஷம் ஓடிக்கிட்டே இருக்கே தவிர அதை கொண்டு பயனடையக்கூடியவர்கள் ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க.
ஏன்னா வானும் ஒவ்வொரு வருஷமும் உங்ககிட்ட எடுத்து சொல்கிறேன். இதை வந்து அல்லாஹால காலாகாலமாக இந்த ம மதரசாவையும் இந்த மஸ்ஜிதையும் சிறப்பாக நடத்துறதுக்கு அல்லாஹ் கிருபை செய்யணும். இருக்கும்போதே பயன்படுத்திக்கிடுங்க. எல்லார் வீட்லேயும் ஒவ்வொருத்தரும் சபதம் எடுத்துங்க, எங்கள் வீட்டில் ஒரு ஆலிம் பெண் வந்து ஒரு ஆலிமாவாக இருக்கணும், குறைஞ்சபட்சம் ஒரு பிள்ளையாவது ஆலிமா இருக்கணும். உங்கள் வீட்டில் எத்தனை பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் அதை படிக்க வைக்கிறீங்களே கம்பல்சரி மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்க வைங்க. அவங்க மார்க்கத்தை தான் கிதாப் பார்த்து அவங்க ஒரு ஆலிமாயி அவங்க நல்லது கெட்டது எடுத்து சொல்லும்போது அதன் காரணமாக அந்த குடும்பமே வந்து ஹிதாயத் பெரிய அந்த குடும்பத்துக்குமே நேர்வழி கிடைக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். அவங்க ஷரியத்தை எடுத்து சொல்றதுக்கு பெரிய வாய்ப்பாக இருக்கும். அவர்கள் பிள்ளைகள் வந்து தவறு செஞ்சாலோ இல்லை பிள்ளைகளை வந்து திருத்துறதுக்கு அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அவங்க பிள்ளைகளுக்கு குர்ஆன் ஓதி கொடுக்க, மதரசாக்கு அனுப்ப, பிள்ளைகள் என்ன ஓதுறா, எந்த நிலைமையில இருக்கிறான், அந்த பிள்ளைகளை வழி நடத்துறதுக்கு அந்த பெண் வந்து ஆலிமாவாக இருந்தால் அந்த குடும்பமே பெரிய சீர்படுறதுக்கு பெரிய வாய்ப்பாக இருக்கும். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிடுங்க. இப்போ புதுசாக ஆண்டு துவங்கி இன்ஷா அல்லாஹ் இப்போ விண்ணப்ப படிவம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் வரக்கூடிய இந்த சில வாரங்களில் விண்ணப்பம் படிவம் கொடுத்து முடிச்சிருவோம். அதனால் எல்லாரும் வந்து உங்கள் வீட்டில் யாராவது ஆலிமா ஓதாமல் இருக்கிறாங்களா, வயசு ஜாஸ்தியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு தமிழ் எழுத படிக்க குர்ஆன் பார்த்து ஓத தெரிஞ்சிருந்தாலே போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ் அவர்கள் இங்கே வந்து ஓதும் போது கண்டிப்பாக அவங்க வந்து கற்றுக்கிடுவாங்க. அதை வந்து அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை நம்ம செய்வோம். நீங்கள் சேர்க்க வேண்டியதுதாங்க உங்கள் வேலை. அவர்களை வந்து ஆலிமா ஆக்க வேண்டியது நம்ம மதரசால, நம்ம மஸ்ஜிதில் அந்த பொறுப்பை மஸ்ஜித் பார்த்துக்குது. அதனால் ஒவ்வொருத்தரும் உறுதி எடுத்துக்கிடுங்க. நாம் சொல்லக்கூடியது நம்ம வேலை, அதுக்குண்டான செலவு செய்கிறது நம்ம வேலை, நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் மஸ்ஜித் சார்பாக. அதுக்கு ஒத்துழைப்பு தரது நீங்கள் தரணும். நீங்கள் ஒத்துழைப்பு தராமல் அங்கே நாலு பிள்ளைங்க அஞ்சு பிள்ளைங்க நாங்கள் ஓடு ஓட போய் பிள்ளைகளை பிடிச்சிட்டு வந்து ஆலிமாக்கி விடுறதுனால வருஷம்தான் போய்கிட்டு இருக்க தவிர அப்படி இருக்காதீங்க. உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் பெண் ஆலிமாவாக இருக்கிறாங்களா? எல்லார் வீட்லேயுமே ஆலிமா பெண்ணா இருக்க உங்களுடைய துணைமார்களோ பிள்ளைகளோ ஆலிமாவாக இருக்கிறாங்களா? இல்லை இங்கே எத்தனை பேர் வீட்டில் ஆலிம் பெண்கள் ஆலிமா இருக்கிறாங்க? ஒரு பத்து பேர் வீட்டில் இருப்பாங்களா? அப்போ உங்களுக்கு வருத்தமா இல்லையா? உங்க வீட்டு பெண்கள் ஆலிம் ஓதலையே. சரி, நீங்க ஆலிமா இருந்தாலும் அல்ல, நம்ம நீங்க ஆலிம் ஓதாட்டாலும் அட்லீஸ்ட் நம்ம வீட்டுல பெண் பிள்ளைகளையாவது வீட்டுக்கு மதரசா காலையில எட்டரை மணிக்கு வராங்க, பன்னிரெண்டு பன்னிரெண்டரை கால் லொஹருக்கு முன்னாலே வீட்டுக்கு அனுப்பிடுறோம். ஆஃப் டே அது அல்ஹம்துலில்லாஹ் விளையாட்டு போக்கில் போயிடுது. அந்த மாதிரி நீங்க உங்க பிள்ளைகளை வந்து எப்படி உலக கல்விக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி இந்த மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதே மாதிரி கோடைக்கால பயிற்சி வகுப்புன்னு ஆரம்பிச்சு அதுவும் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. இந்த ரமலான்ல பார்த்தீங்கன்னா முப்பது நாளும் தௌபா மஜ்லிஸ், சலவாத் மஜ்லிஸ் நம்ம பள்ளியில் நடத்தணும். அது கூட நேரடி ஒளிபரப்புலாம் பண்ணோம். அதே மாதிரி இப்பவும் யூடியூப்ல இருக்குது, இறை நேசம்ன்ற தலைப்புல போய் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா முப்பது நாளும் நம்ம மஸ்ஜிதில் அதெல்லாம் நீங்கள் போட்டு கேட்டீங்கன்னு வைங்களேன், அது நம்ம கணியத்திற்குரிய உஸ்தாதுனா நமக்கு உயிருக்கு மேலான ஒரு ஷேக் அல்லாஹ் அந்த மஸ்ஜிதில் முஹல்லால் அல்லாஹ் கொடுத்தா நம்ம இஸ்மாயில் சாச்சா அவங்க வழிகாட்டுதல் அவங்க துவக்கி வச்ச அந்த தௌபா மஜ்லிஸ் ரமலான் மாசத்துல அதை நம்ம மஸ்ஜிதில் வந்து தொடர்ந்து நடத்திக்கிட்டு வரோம். அந்த மகான் வந்து ரெண்டு விஷயத்தை கற்றுக் கொடுத்தாங்க. ஹதீஸை வாசிக்கிறது, கௌசநாயத்தை பற்றி வாசிக்க அவங்க சொன்ன உபதேசங்களை வாசிக்கிறதும், அதை தொடர்ந்து யூனுஸ் கலீமா ஓதி ஜிக்ர் செய்யறது, அதை தொடர்ந்து தௌபா துவா. இந்த இது முப்பது நாள் நம்ம பள்ளியில் நடந்தது. நைட்டு பதினோரு மணி பதினொன்னே கால் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அதை பிறகு ஒரு ஒரு மணிக்குள்ள ஒன்று ஒன்னே காலுக்குள்ள முடிச்சு போயிடுவோம். ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். இப்போ கூட நீங்கள் ஒன்றும் இல்லை, யூடியூப்ல போயிட்டு Irai Nesam சொல்லி அடிச்சு அந்த யூடியூப்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது நாள் ஒரு எந்த நாளாவது ஒரு நாளை ஓப்பன் பண்ணி ஒரு தடவை கேட்டீங்கன்னா முப்பது நாள் நிகழ்ச்சி நீங்கள் கேட்பீங்க. அவ்வளோ அருமையான ஒரு ஏற்பாடு இருந்துச்சு. அந்த துவாவெல்லாம் கேட்கும் போது உங்கள் கல்வுல வந்து எல்லா இடத்துல மன்றாடக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் இன்ஷா அல்லாஹ். அதையும் நீங்கள் பயன்படுத்துங்க. அதே மாதிரி வாரம் வாரம் நம்ம பள்ளிவாசல்ல வந்து வியாழக்கிழமை இஸ்மாயில் சாச்சா துவங்கி தந்த இஸ்மாயில் சாச்சா கிடைச்சது இந்த முஹல்லாக்கு ஒரு பொக்கிஷங்க. அவங்கள மாதிரி வாழ்க்கையில இதுக்கு முன்னால யாரும் ஒருத்தரை பார்த்துருக்க முடியாது. இனி வரக்கூடிய காலத்திலேயும் அவங்கள போல ஒரு மனிதரை பார்க்கவும் முடியாதுங்க. இஸ்மாயில் சாச்சாக்கு ரெண்டு பார்ட்டு கிடையாதுங்க, வாழ்நாள் முழுக்க ஒரே பார்ட்டு தாங்க. ஆரம்ப காலத்துல இப்ப யாரை வேணாலும் எந்த மகான்களை வேணாலும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சொல்லலாம், அவங்க முற்காலத்துல வந்து இப்படி இருந்தாங்க, அதுக்கு பிறகு ஒரு மா மத்ரஸாவுக்கு போனார், ஓதி பெரிய ஆளாகி பெரிய அல்லாமாவாயிட்டார், பெரிய ஆரிஃபில்லா ஆயிட்டாருன்னு சொல்லலாங்க. ஆனா ரெண்டு பார்ட் இருக்கும். வாலிபத்துல ஒரு பார்ட் இருக்கும், அதாவது தீயவர்களாக இருந்திருக்கலாம், கெட்டவர்களாக இருந்திருக்கலாம், முரடனாக இருந்திருக்கலாம், எப்படி வேணா இருந்திருக்கலாம். பெரிய பெரிய மகான்களை கூட நம்ம யோசிச்சு பார்க்கும்போது அவங்க முற்காலத்துல அவங்களுடைய ஸ்டைல் வேற மாதிரி இருந்திருக்கலாம், பிற்காலத்துல பெரிய வழியுள்ளாவா இருக்கலாம். ஆனா இஸ்மாயில் சாச்சாவை அவங்கள முற்காலத்துல இப்படி இருந்தாங்க அப்படி இருந்தாங்கன்னு சொல்லி ஒரு இன்னொரு பாட்டாக உதாரணத்துக்கு கூட யாராலும் சொல்ல முடியாதுங்க. அப்படி ஒரு பட்ட ஒரு மகான் அல்லாஹ் நமக்கு பொக்கிஷமா கொடுத்தா. வாழும் வழியில்லாவா இருந்தாங்க, கண்ணில் பார்த்துக்கிட்டே இருந்தோம். எல்லாத்தையும் உருவாக்கி விட்டுட்டு ஒண்ணுமே தெரியாத அப்பாவியாக அங்கே உட்காந்து நமக்காக துவா செஞ்சுட்டு இருப்பாங்கங்க. ஒரு மேடையில வந்து உட்கார்ந்து கூட யாரையும் வந்து அவங்க ஒரு அதிகாரம் பண்ணது கூட கிடையாதுங்க. அந்த மாதிரி ஒரு பொக்கிஷமான ஷேக் கொடுத்தான். அதனால அவங்க துவங்கி அவங்க உண்மையான ஒரு வழியுள்ளா அவருக்கு போய் அவங்க துவக்கி வச்ச ஒவ்வொரு மஜ்லிஸும் இன்னைக்கு ஜொலி ஜொலிச்சுக்கிட்டு அவங்க ஆரம்பிச்சு விட்ட மஸ்ஜித் மஜ்லிஸ் எல்லாம் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். கியாம் நாள் வரைக்கும் நடக்கும். ஏன்னா ஒரு வழியில் ஆரம்பிச்ச மஜ்லிஸ்ன்றதுனால அது கியாம் நாள் வரைக்கும் நடக்கும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கிருபை செய்வான். அந்த மஜ்லிஸ் தான் நான் சொன்ன தௌபா மஜ்லிஸு, சலவாத் மஜ்லிஸு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா சலவாத்து நாரியா நம்ம பள்ளியில் நடக்குது. இது மாதிரி பல பல நற்காரியங்கள்லாம் நம்ம மஸ்ஜிதில் நடந்துகிட்டு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தணும். அந்த மொஹல்லாவாசிகள் அதை பயன்படுத்தணுன்றதை நாங்கள் ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறோம். அதே மாதிரி கோடைக்கால பயிற்சி வகுப்பும் துவங்கி இருக்கிறோம். உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளை வந்து இப்போ அஜித் பேசும்போது சொன்னாங்க, நரக நெருப்புல போடுறதுக்கு நம்ம பிள்ளைகளை நம்ம பாதுகாக்கணும். கோடை காலம் வந்துருச்சுன்னு சொன்னால் நம்ம பிள்ளைகளை ஸ்விம்மிங் பூல் கூட்டு போகிறதோ, ஏசியான கூட்டு போகிறதுக்கு, அது எதுக்கு கூட்டு போகிறதுக்கு, அங்கே தங்க சுற்றிக்குள்ள விழா தங்குற இடம், அது எதுன்னு கண்ட கண்ட இடங்களுக்கெல்லாம் கூட்டு போய் பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துகிறோம். ஆனால் நரகத்தினுடைய நெருப்புல இருந்து நம்ம பிள்ளைகளை காப்பாற்றுறதுக்கு என்ன முன்னேற்பாடு செஞ்சோன்னு கேட்டாங்க. அந்த மாதிரி கோடைக்கால பயிற்சி வகுப்புன்னு சொல்லி நம்ம நடத்துகிறோம். அந்த பயிற்சி வகுப்பை உங்க பிள்ளைகள் எல்லாத்தையும் அனுப்பி, சிறு பிள்ளைகள்ல இருந்து எல்லா பிள்ளையும் அனுப்புங்க இன்ஷா அல்லாஹ். அந்த பிள்ளைங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து, பேனா புத்தகம் எல்லாமே நாங்கள் இலவசமாக கொடுத்து உங்க பிள்ளைங்க ஓதணும். எப்படியாவது பிள்ளைகளுக்கு நாலு செய்தி போய் சேரணும். இந்த மஸ்ஜித் பாடுபட்டுக்கிட்டு இருக்குதுங்க. மஸ்ஜித் கரெக்டாக சேவைகளை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதை பயன்படுத்த வேண்டியது உங்களுடைய கடமை. அதனால கட்டாயம் உங்களுடைய பிள்ளைகள் எல்லாரையும் நீங்க அனுப்புங்க. அல்லாஹ் உங்களுடைய பிள்ளைகளுக்கு மார்க்கப்பற்று, இறை தக்வா, இறையாச்சம் வந்துருச்சுன்னா, அதே மாதிரி இங்க வந்தீங்கன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள் மீது குர்ஆன் ஓத கற்றுக் கொடுக்கறது, மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கறது, நாயத்தின் குடும்பத்தார்கள் மீது நேசத்தை உண்டாக்குறது, இதெல்லாம் இங்கே நடக்குங்க. அதுதான் நம்ம மார்க்கத்தினுடைய வழிகாட்டுதல். உங்க பிள்ளைகள் வந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க மேன்மை பெறுவாங்க. அதற்காக உண்டான ஒத்துழைப்பை நீங்க தரணும். நாங்க உங்கள்ட்ட ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறோம். அதே மாதிரி ஹைருபரியாவுடைய விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்கிறதுனால உங்க பிள்ளைகள்லாம் ஆலிமாவதுக்கு உண்டான முயற்சிகளை நீங்க செய்யுங்க. வீட்டில் போன உடனே உங்க பிள்ளைகளை யார் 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 எத்தனை எந்த பிள்ளை- எத்தனை பெண்மணிகள் இருந்தாலும் சரி, எல்லோருக்கையும் மதரசாவில் அனுப்புங்க. இமாம் மசத்துலையும் ஊழியர்கள்ட்டையும் நீங்கள் வந்து ஃபார்ம் கேட்டீங்கன்னா விண்ணப்பம் கொடுப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் அதை பயன்படுத்திக்கிடுங்க. அல்லாஹ் கிருபை செய்வோம்.